சற்றுமுன் மோடியிடமே ராஜினாமா கடிதத்தை ஒப்படைத்தார் ஆளுநர் ரவி திடீர் பரபரப்பு அதாவது தமிழ்நாடு ஆளுநரின் பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் பதவி நீட்டிப்பு குறித்த அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை இந்த நிலையில்தான் ஆர் என் ரவி கடந்த சில தினங்களுக்கு முன்பு டெல்லி பயணித்தார் இந்த பயணத்தின் போது அவர் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உள்ளிட்டோரை சந்தித்து பேசியிருந்தார் அந்த வகையில் பாஜக அல்லாத மாநிலங்களில் ஆளுநர்கள் மீது ஏகப்பட்ட புகார்கள் குவிந்து வருகின்றன தமிழ்நாட்டில் ஆளுநர் ஆர் என் ரவியின் செயல்பாடுகள் மாநில அரசால் கடும் விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறது குறிப்பாக ஆண்டின் தொடக்கத்தில் முதல் சட்டமன்ற கூட்டத்தில் ஆளுநர் உடை வாசிக்கப்படும் இதனை மாநில அரசுதான் தயார்படுத்தி கொடுக்கும் இந்த உடை ஆளுநருக்கு அனுப்பி ஒப்புதல் பெறப்பட்ட பின்னரே வாசிப்பதற்காக வழங்கப்படும் மேலும் இப்படி ஒப்புதல் அளித்த உரையவே இந்த ஆண்டு ஆளுநர் ஆர் என் ரவி வாசிக்கவில்லை கடந்த ஆண்டு சில முக்கியமான வார்த்தைகளை தவிர்த்துவிட்டு உரையை வாசித்தார் இது தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையே கடும் மோதல் போக்கை ஏற்படுத்தியது இதை தவிர திருக்குறள் ஜி யு போப் கார்ல் மார்க்ஸ் திராவிட மாடல் என பல்வேறு விஷயங்களில் ஆளுநரின் கருத்து கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது மறுபுறம் தமிழக அரசு சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பிய கோப்புகளுக்கு ஒப்புதல் அளிக்காமல் திருப்பி அனுப்புவதும் இதற்கான விளக்கத்தை மான நடக்கும் கலந்துரையாடலில் கொடுப்பதும் ஆளுநர் மீதான விமர்சனங்களை மேலும் கூர்மையடைய செய்தது இந்த நிலையில் தான் பதவிக்காலம் கடந்த ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி நிறைவடைந்தது பதவி ஏறத்தாழ நிறைவடைந்து நாட்கள் ஆன நிலையில் இதுவரை பதவி நீட்டிப்பு கொடுத்த தகவல்கள் வெளியாகவில்லை எனவே ஆளுநரின் அரசியல் நடவடிக்கைக்கு திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றன அது மட்டுமில்லாமல் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் மீண்டும் இன்று டெல்லி பயணித்திருக்கிறார் இந்த பயணத்தின் போது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பிரதமர் நரேந்திர மோடி உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரை நேரில் சந்தித்து பேச இருக்கிறார் இந்த சந்திப்பின் போது பதவிக்காலம் நீட்டிப்பு கொடுத்து பேச இருக்கிறார் என்று எதிர்பார்க்கப்பட்டது ஆனால் திடீர் திருப்பமாக ஆளுநர் ரவி அவர்கள் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை மோடி அவர்களை நேரில் சந்தித்து அவரே ஒப்படைத்ததாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது இதற்கு முக்கிய காரணம் ஆளுநருக்கு எதிராக கடுமையான கண்டனங்கள் எழுந்த சூழ்நிலையிலும் தன்னால் எந்த ஒரு நடவடிக்கைகளையும் எடுக்க முடியாத காரணத்தினாலும் ஏனென்றால் மனக்கசப்போடு கருத்து வேறுபாடோடு இந்த பதவியில் இருந்தால் நன்றாக இருக்காது என்று கருதி ஆளுநர் ரவி அவர்களே மோடியை நேரில் சந்தித்து ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்க ார் என்ற தகவல் ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்களை அடைய வைத்து வருகிறது